வணக்கம். NELLAI CARS பாவூர்சத்திரம் தென்காசி மாவட்டம். நம்ம கார் செட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து 9 கிலோமீட்டர், திருநெல்வேலியிலேருந்து 40 கிலோமீட்டர். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முன்னால் இன்னொரு ஸ்டாப் உண்டு நமக்கு. இப்போ திருவள்ளூர்லேருந்து இறங்கிங்கன்னா இன்னொரு ஸ்டாப்பில் என்ன ஸ்டாப்பு நம்ம அதுக்கு கடை இருக்குது. அப்போ தென்காசியில் வந்தாலும் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பு இன்னொரு ஸ்டாப்பில் இறங்கினா பக்கத்துலேயே இங்கே ஆட்டோ பிடிச்சிங்க போகணுன்னா இங்கே வந்து இறங்கிங்கன்னா ஒரு 3 செட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டு பைக்கில் கூட்டி வண்டி காட்டிடுவோம். இப்படி எல்லா வண்டியும் இருக்கும். ரோடு வண்டிலேருந்து போனால் ஸ்டோன்லேருந்து அனைத்து ஆட்டோலேருந்து எல்லா வண்டியும் இருக்கும். எந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து 8 நம்பி 8 போயிடலாம். வண்டியும் தெளிவாக வச்சுருப்போம். ஸ்கூட்டிலேருந்து புல்லட்லேருந்து எல்லா வண்டியும் வண்டி இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா சுமோ கோல்டு 2017 மாடலு, ஒரே ஓனர் தான் வண்டி. கிலோமீட்டர் 88,000 ஓடி இருக்குது. Top model, AC power steering power window back வைப்பர்லாம் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி, 4 டே புதுசு போட்டிருக்கு. வண்டியில் வேலையே கிடையாது. அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம் நீங்கள். Sumo gold CX top model, பேக்கில் வைப்பர்லாம் வந்துட்டு வண்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நிறையா ஃபோன் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு நிறையா ஃபோன் வர முடியுது.
Classic cars Tamil.
Classic cars Tamil video. 2017 model Sumo gold, ஒரே ஓனர், CX top model. இதோட ரேட் வந்து 5,40,000 சொல்கிறோம். நேரம் கண்டு குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் 4 ரூபா டு 4,000 ஃபைனான்ஸ் போடுவாங்க. தமிழ்நாட்டு எங்கேனாலும் போட்டு விட்றலாம். நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி கொடுப்போம். 2014 மாடலு மாருதி அல்டோ K10. இதில் ஓனர் மட்டும் தான் கூடுதல், 4 ஓனர். ஆனால் வண்டி 4 டயர்லாம் இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி பவர் ஸ்டேரிங்கு, 2 பவர் விண்டோ வந்துடும். 2 பவர் விண்டோ வந்துடும். ஆல்டோ K10 2014 model, 4 owner. வண்டி ஏசிலாம் ஒர்க்கிங்காக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படி எடுத்து ஓட்டலாம். ஓனர்னா 4. இப்போ ரேட்டு 2.30 சொல்லுவோம். இது 2 ஓனர் ஒரு ஓனர்னா 2.60 2.60 சொல்லுவோம். 4 ஓனர்னால 2.30 சொல்லுவோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டி நல்லாயிருக்கும். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். இல்லை இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி எந்த குறையுமே இருக்காது. நீங்கள் அப்படி எடுத்து அப்படியே ஓட்டு போகலாம். 2014 மாடலு ஆல்டோ K10, 4 owner. இதோட ரேட்டு வந்து 2.30 சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி நிறையா குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா 2009 மாடலு மாருதி ஸ்விஃப்ட்டு, 3 ஓனர், தென்காசி நம்பரு. உங்களுக்கு எஃப்சியெல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு 2,65,000 வரும். லோக்கல் நம்பர், ஸ்விஃப்ட்டு VDI, 3 owner, FC இன்சூரன்ஸ்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். வண்டி ஒரு பாலிஷ்
நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க.
எல்லாம் நாங்களே காட்டி கொடுத்துருவோம். 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரணும். 2009 மாடல் மாருதி ஸ்விஃப்ட்டு பிடிஐ எஃப்சி இதெல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ஒரு ரேட் 2.60 வரும். ஒரு வருஷம் எஃப்சி, 5 வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 5 வருஷம் எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். ஃபைனான்ஸ் ஒரு 1.5 லட்சம் போட்டு விடலாம். இந்த தமிழ்நாடுக்கெல்லாம் போட்டு விடலாம். நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். டாட்டா வெஞ்சூர் 67 நம்பர், ஒரு ரேட்டு 12 மாடல், ஒரே ஓனர். வண்டியை டச்சப் பண்ணி பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இது இப்போ தான் வந்திருக்கு. வீடியோ போட்டாச்சு. 4 டயர் நல்லாயிருக்கும். இந்த வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். ரன்னிங் போடலாம் போட்டு ரன்னிங் போடலாம்.
எத்தனை பேர் போகலாம்? இதில் எத்தனை பேர் போகலாம்?
7 சீட்ரு, 7 8 பேர் ஃப்ரீயாக போகலாம். 8 பேர் ஃப்ரீயாக போகலாம். 7 சீட்ரு வண்டி, ஒரு ஓனர் வண்டி. பிச்சராகும். ஏசினா ஒரு கீழே இருக்குது. குழு குழு ஏசி.
பவர் விண்டோ வந்துடும்.
நம்ம power window, power steering, back wiper, AC எல்லாமே ஒர்க்கிங்காக இருக்குது. 2012 மாடல் டாட்டா வெஞ்சூர், ஒரே ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஒரு ரேட்டு பேர் 2.60 வரும். 2,60,000 சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். சில்லறை எல்லாம் பார்த்து பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம். வண்டி எப்படி இருக்கா நல்லாயிருக்கும். 4 குவிட்டு பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர், சென்னை நம்பர், கிலோமீட்டர் 48 தான் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக், நீ கீழே போக வேண்டாம், சுவிட்சை போட வண்டி போகும்.
அப்புறம் வண்டி போவோம்.
ஆமாம், சுவிட்சு தான். ஒரு ரேடியோ சுவிட்சு சுவிட்ச் இருக்குது, திருட்டினா வண்டி போகுது. முன்னாடி முன்னாடி இருக்கணும், பறந்துருக்கணும். ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, ஓட்டி படிக்க நல்ல வண்டி, ஒரே ஓனர், கிலோமீட்டர் 47 ஓடி இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. செட்டு ரிவர்ஸ் கேமரா இல்லை இருக்குது. டச் ஸ்க்ரீன் கம்மியில் வர செட்டு தான், எக்ஸ்ட்ரா மாட்டு கிடையாது, கம்மியில் வரும். 4 குவிட்டு 2018 மாடல், ஒரே ஓனர், ஆனால் ஆட்டோமேட்டிக் கியரு. இதோட ரேட் வந்து 3,60,000 சொல்லுவோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். இது 2000 மாடலு மாருதி 800, ரெண்டு ஓனர், எஃப்சி 26 இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 68 ரூபா தான். ஓட்டி படிக்க சூப்பர் வண்டி, பாடினா ஒழுக்கமாக இருக்கும், சீட்டு கவர்லாம் சூப்பராக இருக்கும்.
2000 மாடல்.
2000 மாடல் வண்டி சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர் 67 நம்பரு. இல்லை அப்படியே எடுத்து அப்படியே ஓடலாம். வண்டி ஏசி கிடையாது, பவர் ஸ்டேரிங் கிடையாது, சாதா பேசிக் வண்டி. ஓட்டி படிக்க சூப்பர் வண்டி.
ஃபைனலாக எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
ஒரு 65 ரூபா கொடுப்போம். 65 ரூபாய்க்கு. 20 2000 மாடலு,
எஃப்சி எடுக்கணும்ல?
எஃப்சி 26 இருக்க போய் எடுக்க சொல்றீங்க, எல்லாம் கரண்ட்லாம் இருக்குது.
26 வரைக்கும்.
நீங்கள் அப்படியே அப்படியே ஓடலாம். 2000 மாடல். இண்டிகா 2010 மாடல், 4 ஓனர், டீசல் 2 ஒன் போர்டு. இதோட ரேட்டு 69 ரூபா வரும். வெறும் 69 தான். நேரில் வந்து ஒரு 2-3 ரூபா குறைச்சி கொடுப்போம். பைக் ரேட்டு தான் வண்டி.
பெட்ரோலா டீசலா?
டீசலு, அது பெட்ரோல் டீசல்.
எவ்வளோ ஓடி இருக்கும் மைலேஜ்?
மேலே 1.5 லட்சம் ஓடி வந்து திருப்பி விடுவோம். இந்த இன்ஜின் வேலை பார்த்துருப்பாங்க. ரெண்டாவது வண்டி வேலை பார்த்துருப்பாங்க.
டாட்டா Indica 2010 model, 4 owner, T board surrender, phone போட மாறியாச்சு. வண்டி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு 69 ரூபா தான். ஒரு பைக்கு ரேட்டு தான். நேரில் வந்து ஒரு 2-3 ரூபா குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து NELLAI CARS பாவூர்சத்திரம் தருவாங்க. இது 11 மாடல், 2 ஓனர். ஒரு ரேட்டு வந்து 4000 ரூபா சொல்கிறோம். 2 ஓனர் தான். நேரில் வாங்க இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி டயர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாடி நல்லாயிருக்கும். இது வந்து என்னட்டு LX type engine வந்து M2T வந்துடும். எம்காக் வராது. இது எம்காக் இன்ஜின் 5.5 லட்சம் சொல்லுவோம். சாதா இன்ஜின் போய் 4.25 ரூபா சொல்லுவோம். இது எம்காக் இன்ஜின்னா ரேட்டு வந்து எவ்வளோ தெரியுமா? 5.5 லட்சம் ரூபா. சாதா இன்ஜினால தான் ரேட் 4.5 ரூபா சொல்லுவோம்.
என்ன ஒர்க்கிங்கா?
எல்லாம் ஒர்க்கிங் தான். 2011 மாடல் டாட்டா மஹிந்திரா ஸ்கார்பியோ, 2 ஓனர் தான். ரேட்டு வந்து 4,20,000 வரும். நிலம் குறைச்சி கொடுப்போம். வணக்கம், NELLAI CARS. இது புது ஷோரூம், ரோட்லேயே மெயின் ரோட்டில் இருக்குது. பழைய ஷோரூம் மேற்க இருக்குது, கிழக்க இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. இங்கே 10-30 வண்டி நிற்கி, இங்கேயும் நிறைய வண்டி சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இது மெயின் ரோடு, அது உள்ள முடுக்க தேடியில் வேண்டாம், மெயின்லேயே இருக்குது. அதனால் இது மக்களை கவர் பண்ணக்காண்டி வச்சுருக்கு. அது பிடிச்ச கொண்டு போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா Tavera 2009 model, 3 owner, T board surrender, AC power steering வந்துடும். எஃப்சி எல்லாம் காட்டி கொடுத்துருவோம்.
டீசலு
எஃப்சி டீசலு எஃப்சி அடுத்த மாதம் முடியுது. உங்களுக்கு அப்படி எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்தோம்னா ரேட்டு 3.40, காட்டாமல் கொடுத்தோம்னா 3,20,000 ரூபா.
3.20.
டவேரா 2009 மாடல், பாடியெல்லாம் ஒழுக்கமாக இருக்கும். எல்லா வேலையும் சீட்லாம் பாருங்கள், அப்படி ஜமையாக இருக்கும். டாப் ஏசி இருக்குது. இந்த ஏசி ஒர்க் ஆகல, ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். 2009 மாடல் டவேரா, செவர்லெட்டு டவேரா, செவர்லெட்டு நல்லா வாடகைக்கு ஓட்டுறதுக்கு, சொந்த ஓனிஸுக்கு எல்லாத்துக்கும் வீச சூப்பராக வண்டி. Tavera 2009 model, 3 owner, T board surrender, AC power steering வந்துடும். எஃப்சியெல்லாம் காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். கரண்ட் பண்ணி கொடுத்தா 3.40, இப்படியே கொடுத்தா 3.20. மேலே வந்து வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ஓட்டி பாரு பேசிவிடுவோம். இது வந்து டாட்டா செஸ்ட்டு 2018 19 இருக்கும். ஒரே ஓனர், டீ போர்டு, புக்கு சரண்டரில் இருக்குது. நீங்கள் அப்படியே ஓட்டு பேர் மாற்றி எஃப்சி காட்டிக்கலாம். இன்சூரன்ஸ் பண்ணி போட்டு கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி தான். கிலோமீட்டர் 1 ஓடி இருக்கும். வண்டியை பாருங்க, வண்டியை ஃபுல்லாக காட்டுங்க. சீட் கவர் இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். ரிவர்ஸ் கேமரா, சர்டிஃபிகேட் செட்டு எல்லாமே இருக்குது. தொடுதிரை செட்டு இருக்குது, தொடுதிரை செட்டு இருக்குது. செட்டை காட்டுங்க, செட்டை காட்டுங்க. செட்டு கிலோமீட்டர் 1 போட்டு ஒரே ஓனர் தான். 18 19 இருக்கும். Tata Zest, AC power steering வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். 2018 19 இருக்கும். டாடா செஸ்ட்டு ஒரு ரேட்டு வந்து 5,30,000 சொல்லுதான். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி மட்டும் பேர் மாற்றி காட்டிக்கணும். வண்டி தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி, ஒரு டீ 22 கிலோமீட்டர் கிடைக்கும். டீ போட்டு நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும்.
இதான் டொயோட்டா இனோவா G4 type 2008 model, 8 9 இருக்கும். FC 29 இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து 10ஆம் மாதம் இருக்குது இன்சூரன்ஸு. 3 ஓனர். உங்களுக்கு அலைவு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. AC, power steering, power window, top AC எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். வண்டி டயர் இப்போ 4 டயருமே 80% இருக்கும். வண்டியில் வேலையே கிடையாது. அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம்.
ஜி டைப்னா டீசல்.
டீசல் ஜி டைப்னா AC, power steering, power window வரும்.
ம்
முந்தின டைப்னா பவர் விண்டோ வராது, டாப் ஏசி வராது. வி டைப்னா ஏர் பக்கம் வந்துடும். நம்முடைய we type ஒரு 2008 மாடல் இருக்குது.
ம்.
வி டைப்பும் 2008 இருக்குது. 4 ஓனர், அது சென்னை நம்பர் தான். 2008 model Toyota Innova G4 model, FC 29 இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து 10ஆம் மாதம் இருக்குது. ரேட்டு 5,30,000 வரும். நேரில் தான் கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ரெண்டே ஸ்கூட்டி மேஸ்ட்ரோ 16 மாடல், ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு. 2016 மாடல் மேஸ்ட்ரோ, 2 owner, insurance current. ஒரு ரேட்டு வந்து 38 ரூபா சொல்லுவோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்கள். சுற்றி சுற்றி காட்டுங்க வண்டியை. நம்பர் 9 நம்பர் வண்டி. டயர்லாம் இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கும். பின்னாலாம் காட்டுங்க பின்னால். 16 model, 2 owner, Hero Maestro, petrol வண்டி. இப்போ டீசல் வண்டி வச்சுருக்காங்க. ரேட்டு 38 ரூபா சொல்லுதும். நம்ம ஓனர்ஷிப் வண்டி தான். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்தால்.